தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இந்த சைட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா. மொத்தம் 50 சென்ட்டுங்க. இது புஞ்சை ரெட் சாயிலு. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபுல்லாக ஃபார்ம் லேண்ட் தாங்க பண்ணியிருக்காங்க. இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டு. இது நம்ம செங்கல்பட்டுலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 21 கிலோமீட்டர் வருங்க. புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து 10 கிலோமீட்டர் வருது. செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாமண்டூர் நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் சைட்டு வருதுங்க. செங்கல்பட்டுலேருந்து ஒரு 21 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடம். இது ஒரு அருமையான சைட்டு. இந்த சைட்டுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் தாங்க ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. மொத்தம் 50 சென்ட்டுங்க புஞ்சை இடம். இது இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. ஒரு 7 இது தென்னை மரம் இருக்குது. நம்ம சைட்டுக்குள்ளே ஒரு 10 தேக்கு மரம் இருக்குதுங்க. அருமையான தேக்கு மரம்லாம் இருக்குது. இதாங்க பவுண்ட்ரி. நம்ம ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா சைட்டு தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி வருதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் வந்து 100 அடி. புக்கத்துறை மாமண்டூர் உத்திரமேரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 மீட்ரு தாங்க சைட்டு. புக்கத்துறை மாமண்டூர் அந்த 4 பைபாஸ்லேருந்து நமக்கு சைட்டு வந்து 400 மீட்ரு. அந்த பைபாஸ்லேருந்து உள்ள 800 மீட்ரு உள்ளே வரணுங்க. சைட்டு உள்ளே வந்து 800 மீட்ரு வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது சிங்கிள் ஓனருங்க. இது இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்டில் பனை மரம், வேப்ப மரம், தென்னை மரம் எல்லாமே இருக்குது. தேக்கு மரமும் இருக்குது. இதாங்க பவுண்ட்ரி. 100 அடி ஃப்ரண்டேஜ் சைட்டு. இது ஒரு ரெட் சாயில் மண் புஞ்சைங்க. இது இதில் வந்து ஒரு 3 பேஸ் லைன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு 3 பேஸ் லைன் இருக்குது. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்கா. இது ஒரு 50 சென்ட்டுங்க. இதை விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு வந்து 95,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை 95,000, 95,000 சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம். இல்லை ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, இல்லை ஒரு மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம். இது ஒரு தார் ரோடு சைட்டுங்க. இது ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா 95,000 ரூபாய் சொல்கிறாங்க. இங்கே பவுண்ட்ரி காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்டில் தென்னை மரங்கள்லாம் இருக்குது. அருமையான சைட்டுங்க. இதாங்க ஃப்ரண்டேஜு. இந்த தேக்கு மரம்லாம் நம்ம பவுண்ட்ரியில் தான் வருது. அந்த ஃபென்சிங் பண்ணியிருக்கு பாருங்கள், அதாங்க ஃப்ரண்டேஜ். இது ஒரு அருமையான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில், சிங்கிள் ஓனருங்க. இது மொத்தம் 50 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை வந்து 95,000ங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்காங்க. உத்திரமேரூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வரும். புக்கத்துறை மாமண்டூர், செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து எங்களுக்கு சைட்டு வந்து 10 கிலோமீட்டர் வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு ஆன் ரோடு பஸ் ரூட் சைட்டுங்க. இது மெயின் பைபாஸ்லேருந்து 800 மீட்டர் தான் நமக்கு சைட்டு வருது. ஒரு சென்டின் விலை 95,000 ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. இதை விலை வந்து 95,000 ரூபா. ஒரு சென்டின் விலை 95,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.